பொதுக்காலத்தினுடைய பதினான்காவது வாரத்திலே வருகின்ற புதன்கிழமையாகி இன்றைக்கு தொடக்க நூலிலிருந்து தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்டறிவோம்.
உண்மையாகவே நம் சகோதரனை முன்னிட்டே இப்பொழுது நாம் தண்டிக்கப்படுகிறோம். தொடக்க நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் நாற்பத்து ஒன்று இறை வார்த்தைகள் ஐம்பத்து ஐந்து முதல் ஐம்பத்து ஏழு மற்றும் அதிகாரம் நாற்பத்தி இரண்டு இறை வார்த்தைகள் ஐந்து முதல் ஏழு, தொடர்ந்து பதினேழு முதல் இருபத்து நான்கு முடிய. அந்நாட்களில் எகிப்து நாடு முழுவதும் பஞ்சம் வந்தபோது மக்கள் பார்வோனிடம் வந்து உணவுக்காக ஓலமிட்டனர். பார்வோன் எகிப்தியர் அனைவரையும் நோக்கி, யோசேப்பிடம் செல்லுங்கள், அவர் சொல்வதைச் செய்யுங்கள் என்று கூறினான். நாடு முழுவதும் பஞ்சம் பரவிய பொழுது யோசேப்பு களஞ்சியங்களை திறந்து எகிப்தியர்களுக்கு தானியங்களை விற்குமாறு செய்தார். ஏனெனில் எகிப்து நாட்டில் பஞ்சம் கடுமையாயிருந்தது. உலகம் எங்கும் கொடும் பஞ்சம் நிலவியது. அனைத்து நாட்டு மக்களும் யோசேப்பிடம் தானியம் வாங்க எகிப்திற்கு வந்தார்கள். கானான் நாட்டிலும் பஞ்சம் நிலவியதால் அங்கிருந்து தானியம் வாங்கச் சென்ற மற்றவர்களோடு இஸ்ரேலின் புதல்வர்களும் சேர்ந்து சென்றனர். அப்பொழுது யோசேப்பு நாட்டுக்கு ஆளுநராயிருந்து மக்கள் அனைவருக்கும் தானியம் விற்கும் அதிகாரம் பெற்றிருந்தார். எனவே அவருடைய சகோதரர்கள் வந்து தரை மட்டும் தாழ்ந்து யோசேப்பை வணங்கினார்கள். யோசேப்பு தம் சகோதரர்களை அடையாளம் கண்டு கொண்டார். ஆயினும் அவர்களை அறியாதவர் போல் கடுமையாக அவர்களிடம் பேசி, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று வினவினார். அவர்களோ, நாங்கள் கானான் நாட்டிலிருந்து உணவுப் பொருட்கள் வாங்க வந்திருக்கிறோம் என்று பதில் கூறினார்கள். பின்னர் அவர் அவர்களை மூன்று நாள் காவலில் வைத்தார். மூன்றாம் நாள் யோசேப்பு அவர்களை நோக்கி, நான் சொல்கிறபடி செய்யுங்கள், செய்தால் பிழைக்கலாம். ஏனெனில் நான் கடவுளுக்கு அஞ்சுபவன். நீங்கள் குற்றமற்றவர்களானால் சகோதரராகிய உங்களில் ஒருவன் சிறைச்சாலையில் அடைபட்டிருக்கட்டும். மற்றவர்கள் புறப்பட்டு பஞ்சத்தால் வாடும் உங்கள் குடும்பங்களுக்கு தானியம் கொண்டு போகலாம். உங்கள் இளைய சகோதரனை என்னிடம் அழைத்து வாருங்கள். அப்பொழுது நீங்கள் கூறியது உண்மை என்று விளங்கும். நீங்களும் சாவுக்கு உள்ளாக மாட்டீர்கள் என்றார். அவர்களும் அப்படியே செய்தனர்.
அப்போது அவர்கள் ஒருவர் மற்றவரிடம், உண்மையாகவே நம் சகோதரனை முன்னிட்டே இப்பொழுது நாம் தண்டிக்கப்படுகிறோம். தன் உயிருக்காக எவ்வளவு துயரத்துடன் நம்மிடம் கெஞ்சி மன்றாடினான். நாமோ அவனுக்கு செவிசாய்க்கவில்லை. நமக்கு இத்துன்பம் ஏற்பட்டதற்கு அதுவே காரணம் என்று சொல்லிக் கொண்டனர். அப்பொழுது ரூபன் மற்றவர்களிடம், பையனுக்கு எத்தீங்கும் இழைக்காதீர்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லவில்லையா? நீங்களோ செவி கொடுக்கவில்லை. இதோ அவனது இரத்தம் நம்மிடம் ஈடு கேட்கிறது என்றார். யோசேப்பு மொழிபெயர்ப்பாளன் மூலம் அவர்களிடம் பேசியதால் தாங்கள் சொன்னது அவருக்கு தெரியும் என்று அவர்கள் அறியவில்லை. அப்போது அவர் அவர்களிடமிருந்து ஒதுங்கிச் சென்று அழுதார். பின்பு திரும்பி வந்து அவர்களோடு பேசுகையில் சிமியோனை பிடித்து அவர்கள் கண்முன்பாக அவனுக்கு விலங்கிட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் முப்பத்தி மூன்று. உம்மையே நம்பும் எங்கள் மீது உமது பேரன்பு இருப்பதாக.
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 யாழ் இசைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். பதின் நரம்பு யாழினால் அவரை புகழ்ந்து பாடுங்கள். புத்தம்புது பாடலொன்றை அவருக்கு பாடுங்கள். திறம்பட இசைத்து மகிழ்ச்சி குரல் எழுப்புங்கள்.
உம்மையே
நம்பும் எங்கள் மீது உமது பேரன்பு
இருப்பதாக.
அல்லேலூயா, அல்லேலூயா. இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது. மனமாறி நற்செய்தியை நம்புங்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பத்தாம் பிரிவு முதல் ஏழு வாக்குகள். அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடர் பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்தார். தீய ஆவிகளை ஓட்டவும் நோய் நொடிகளை குணமாக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் அளித்தார். அந்த திருதூதர் பன்னிருவரின் பெயர்கள் பின்வருமாறு. முதலாவது பேதுரு என்னும் சீமோன், அடுத்து அவருடைய சகோதரர் அந்திரேயா, செபதேயுவின் மகன் யாக்கோபு, அவருடைய சகோதரர் யோவான், பிலிப்பு, பர்த்திலேமேயு, தோமா, வரி தண்டினவராகிய மத்தேயு, அல்பேயுவின் மகன் யாக்கோபு, ததேயு, தீவிரவாதியாயிருந்த சீமோன், இயேசுவை காட்டிக் கொடுத்த யூதாஸ் இஸ்காரியோத்.
இயேசு இந்த பன்னிருவரையும் அனுப்பிய போது அவர்களுக்கு அறிவுரையாக கூறியது: பிற இனத்தாரின் எப்பகுதிக்கும் செல்ல வேண்டாம், சமாரியாவின் நகர் எதிலும் நுழைய வேண்டாம். மாறாக வழிதவறி போன ஆடுகளான இஸ்ராயேல் மக்களிடமே செல்லுங்கள். அப்படி செல்லும்போது விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றுங்கள். கிறிஸ்துவின் நற்செய்தி. இந்த
கிறிஸ்துவே உமக்கு
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நாளிலே தொடக்க நூலிலே நாம் கேட்ட ஒரு செய்தி, யோசேப்பு மொழிபெயர்ப்பாளன் மூலம் அவர்களிடம் பேசினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
புகழ்.
மொழிபெயர்க்கின்ற சூழல் அன்றைக்கே இருந்தது என்பதற்கு இது ஒரு நல்ல அடையாளமாக அமைந்திருக்கின்றது. பல மொழி பேசுகின்ற மக்கள் மத்தியிலே நாடு, இந்த பிரபஞ்சம் பயணித்து கொண்டிருக்கின்றது. எனவே எல்லா மொழியும் எல்லாருக்கும் தெரியும் என்று சொல்லுவதற்கில்லை. தலைவர்கள் சந்திக்கின்ற பொழுது வெவ்வேறு மொழி பேசுகின்றவர்களாக இருக்கின்ற போது மொழிபெயர்ப்பாளர்கள் அவசியமானதாய் இருக்கின்றது. ஒரு தலைவர் பேசுவதை மற்ற தலைவர் புரிந்து கொள்வதற்கு மொழிபெயர்ப்பாளர்கள் அங்கே இருப்பது என்பது அவசியமானது. இது அந்த காலகட்டத்திலேயே இருந்தது என்பதை இந்த வாக்கு நமக்கு மிக அற்புதமாக சொல்லித் தருகிறது. இந்த ஒரு பணி, மொழிபெயர்க்கின்ற பணி என்பது உண்மையிலேயே சிறப்பு மிக்கது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் தலைவர் அல்லது யாருக்கு இந்த பணியை செய்கின்றோமோ அவர் என்ன சொல்ல விரும்புகின்றாரோ அதை நேர்மையாய், உண்மையாய், சரியாய் சொல்லும்போதுதான் அந்த மொழிபெயர்ப்பாளருடைய பணி சிறப்பானதாக அமைந்திருக்கின்றது. எனவே இந்த பணி உண்மையிலேயே ஒரு நல்ல அற்புதமான ஆசீர்வாதமான பணி என்பதை நாமும் தெரிந்து கொள்ள விழைவோம். இன்றைக்கு நாம் அறிய வேண்டிய மற்றொரு காரியம் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. தொடக்க நூலிலே மிக தெளிவாக எழுதப்பட்டிருக்கின்ற ஒன்று, யோசேப்பு அவர்களிடமிருந்து ஒதுங்கி சென்று அழுதார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அன்பு எங்கு இருக்கின்றதோ அங்கு நிச்சயமாய் அழுகை இருக்கும் என்பதுதான் உண்மை. சகோதரர்கள் வஞ்சித்தார்கள், சகோதரர்கள் துன்புறுத்தினார்கள், சகோதரர்கள் வேண்டாம் என்று ஒதுக்கினார்கள், சகோதரர்கள் அவனை விற்றுவிட்டார்கள். இருந்த போதிலும் இந்த யோசேப்பு அன்பு மிகுந்திருந்த காரணத்தினால் தன்னுடைய சகோதரர்கள் பஞ்ச காலத்திலே வறுமையிலே தன்னை நோக்கி வருகின்றார்கள், தன்னை தேடி வருகின்றார்கள் என்பதை அறிந்திருந்த போதிலும் அவர்கள் அறிந்து கொள்ளாத நிலையிலும் கூட இவர் அந்த மக்கள் மீது, அந்த சகோதரர்கள் மீது தன்னுடைய பரிவையும் அன்பையும் வெளிக்காட்டுகின்றார். எனவே அவரால் தாங்கிக் கொள்ள இயலாது அந்த இடத்திலிருந்து தனியே வந்து அழுகின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அன்பு மிகுந்திருந்த காரணத்தினாலேயே நகரானது அக்கிரமத்திலே அழுகி போய்க் கொண்டிருக்கின்றது என்பதை அறிந்த இயேசு அந்த நகரை பார்த்து அழுதார் என்று கூறப்பட்டிருப்பதை பார்த்திருக்கின்றோம். இதே போலத்தான் அன்பு மிகுதியினால் தன்னுடைய சகோதரன் லாசர் இறந்தபோது ஆண்டவர் அழுதார் என்று யோவான் தன்னுடைய நற்செய்தி பதினோராம் அத்தியாயத்திலே பதிவு செய்திருப்பதை பார்க்கின்றோம். அன்பு எங்கு இருக்கின்றதோ அங்கு நிச்சயமாய் அழுகை இருக்கும். அந்த அழுகை ஆனந்தமாகி கூட இருக்கலாம் என்பதுதான் உண்மை. இழப்பிலே வருகின்ற அழுகை வேறு, ஆனந்தத்திலே வருகின்ற அழுகை வேறு. அந்த அன்பு மிகுதியினால் தான் அன்பு செய்யப்படுகின்றோம், தான் இத்தகைய ஒரு நல்ல நபரால் அன்பு செய்யப்படுகின்றோம் என்பதை அறிந்து அந்த ஒரு நிலையில் கூட ஆனந்தமாய் வெளிப்படுகின்ற கண்ணீர் கூட கண்களை குளமாக்குகின்றது என்பது உண்மையாயிருக்கின்றது. ஆண்டவர் இயேசுவிடம் மிகுந்திருந்த அந்த அன்பை நாமும் நம்முடைய வாழ்விலே கொண்டு ஒழுக வரம் கேட்டு இந்த நாளை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இறை அருளை நாம் சுதந்திரித்துக் கொள்ள விழைவோம். நீங்களும் கேளுங்கள், பிறரையும் கேட்கச் செய்யுங்கள். இணைந்தே இறைவனை துதிப்போம். ஆமென்.